சாதாரணமா வந்து எழுத்தாளர்னா என்ன சொல்லுவாங்க? ஒரு நாவலாசிரியை, ஒரு கதாசிரியை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க அப்படி கிடையாது. நாவலும் எழுதுவாங்க, சிறுகதையும் எழுதுவாங்க, சிறுவர் புத்தகமும் எழுதுவாங்க, மொழிபெயர்ப்பு எழுதுவார்கள். ஏனென்றால் மொழிபெயர்ப்புனா ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். அவங்களுக்கு பல மொழிகள் தெரியும். ஆனால் எல்லா மொழியும் அவங்க தானாக, ஆங்கிலம், மலையாளம் எல்லா மொழிகளும் அவங்க தானாக கற்றுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு அந்த கத்துக்கிட்டது கூட மற்றவர்களுக்கு பயன்படணுங்கிறதுக்காக மற்ற மொழிகளில் மிகச்சிறந்த எழுத்துக்களை எல்லாம் மொழி மாற்றம் செய்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். சோ அவர்களுடைய பணி தொடர வேண்டும். இது ஒரு இது ஒரு முதல் நிகழ்வாக இருக்க வேண்டும். N F I W அவர்களுடைய எழுத்துக்களை தமிழகம் முழுவதும் ஆண்டு முழுவதும் அதற்கு பிறகும் எடுத்து செல்ல வேண்டும். அவங்க அவங்க செஞ்சதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் நம்ம குறைந்தது ஒன்னாவது நம்ம பண்ணணும். அவங்க வயசு வித்தியாசம் பாராம எனக்கு தெரிஞ்சு எப்பொழுதுமே கத்துக்கிட்டே இருப்பாங்க. லேர்னிங், கத்துக்கிறது. எனக்கு நான் எனக்கெல்லாம் வயசாச்சு, இப்ப நம்ம தோழர்கிட்ட செல்போன்ல நீங்க எனக்கு வாட்ஸ்அப் லொகேஷன் அனுப்புங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் பேரன் தான் செய்வாங்க. அப்படிலாம் இல்ல, எந்த வயசிலும் கற்றுக்கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது என்பது பெண்ணுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல உதவும் என்பதற்கு உதாரணமாக அவங்க இருந்தாங்க. அது பல மொழி புலமையும் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த வகையில் அவர்களுடைய தத்துவத்தை நாம் எடுத்து செல்வோம், அவங்களுடைய தைரியத்தை எடுத்து செல்வோம், போராடுகின்ற மனப்பக்குவத்தை எடுத்து செல்வோம். N F I W அடுத்த கட்டத்துக்கு நாம் தோழர் RajamKrishnan நினைவுகளோடு கொண்டு செல்வோம்.